Welcome to our channel. நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறது பனங்கிழங்கு கேசரிங்க. பனங்கிழங்கு கேசரி செஞ்சு காமிக்க போகிறேன். பனங்கிழங்கு வந்து தோலை உரித்து வேக வச்சுட்டு தோலை உரிச்சுக்கணுங்க. நாரெல்லாம் நல்லா உரித்து எடுத்துக்கணும். நல்லா சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கணுங்க. அந்த கட் பண்ணிலேயே நாரை பூரா உரித்து எடுத்துட்டு மிக்சி ஜாரில் போட்டு நல்லா பொடி பண்ணிடணுங்க. பொடி பண்ணி வச்சுட்டு இது வந்து அந்த பொடி பண்ணின பனங்கிழங்கை போட்டு ஒரு கால் லிட்ரு, 4 கிழங்குக்கு வந்து கால் லிட்ரு பாலுங்க ஊற்றி நல்லா கிளறிக்கிட்டே இருக்கணுங்க. நல்லா கெட்டியாக வருங்க. போட்டு நல்லா கிளறிக்கிட்டே இருக்கணும். அதுக்கு தேவையான ஒரு டம்ளர் பனங்கிழங்கு இருந்ததுன்னா அதுக்கு ஒரு டம்ளர் அளவுக்கு நாட்டு சர்க்கரை போட்டுக்கலாங்க. இல்லைன்னா வெல்லம் போட்டுக்கலாம். அதுதான் உடம்புக்கு நல்லதுன்னு வைங்களேன். அதை போட்டு நல்லா கிளறிக்கிட்டே இருந்தோம்னா நல்லா கெட்டியாக வருங்க, திரண்டு வரும். அப்போ வந்து முந்திரி திராட்சை அதெல்லாம் நெய்யில் வந்து ஃப்ரை பண்ணி எடுத்து போட்டுக்கலாங்க. தேங்காய் பால் கொஞ்சம் ஒரு டம்ளர் அது போட்டால் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். அரை மூடி தேங்காயை அரைச்சி பால் எடுத்து அது ஒரு 50 mlக்கு தேங்காய் பாலும் விட்டேங்க. சூப்பராக இருந்ததுங்க பனங்கிழங்கு கேசரி. இது வந்து தேங்காய் பாலுங்க. தேங்காய் பால் வந்து ஒரு தேங்காய் தான் வச்சுக்கோங்களேன். நல்லா ஆட்டி 2 தடவை எடுத்த பால். பால் திரையாமல் இருக்கணும்னா அது சுட வைக்கிறதுக்கு முன்னாடி அதுக்குள்ளே வெல்லம் போட்டுக்கணுங்க. இது வந்து சந்தவை செய்யறதுக்காகங்க. சந்தவை செய்யறதுக்காக இது வந்து கார சந்தவை செய்யறதுக்கு மஞ்சள் போட்டு ஆட்டணுங்க. அப்புறம் மஞ்சள் போடாமல் ஒயிட் கலர் மாவாகவும் எடுத்து வச்சுக்கலாங்க. சந்தவை அப்படிங்கிறது கொங்கு நாட்டு சைடு புதுசாக கல்யாணம் ஆனவங்களுக்கு முதல் முதல்ல சாப்பிட கொடுக்கறக்காக செய்வாங்க. நம்ம இட்லிக்கு ஆட்டுற மாதிரியே தாங்க. 1 கிலோ மாவு அரிசி ஊற வச்சு மாவாக ஆட்டி எடுத்துக்கணுங்க. புளிக்காததுக்கு முன்னாடி அப்போவே ஆட்டி எடுத்தோடனேயே சுடணுங்க. மாவு வந்து இந்த கன்சிஸ்டன்சியில் இருக்கணுங்க. இது பாருங்கள், தட்டத்தில் இட்லி தட்டத்தில் ஊற்றுறேங்க. இது வந்து ஒரே ஒயிட் கலரு. இது வந்து மஞ்சள் கொஞ்சம் போட்டு அது மாவு ஆட்டையிலேயே ஒரு அரை ஸ்பூன் உப்பு மட்டும் போட்டுக்கணுங்க. நிறைய உப்பு போடக்கூடாதுங்க. லேசான அளவு. அதாவது நம்ம ஸ்வீட் போட்டோம்னா அந்த ஸ்வீட்டு வந்து தூக்கி கொடுக்கறக்காக ஒரு அரை ஸ்பூன் மட்டும் உப்பு போட்டு நல்லா நைஸாக ஆட்டி எடுத்துக்கணுங்க. மாவு நான் தட்டத்தில் ஊற்றுறேன் பார்த்தீங்களா, அந்த கன்சிஸ்டன்சியில் அப்படியே கட்டாகாமல் விழுகணும் மாவு நைஸாக.
அந்த மாதிரி இருக்கணும். இது அப்போவே ஆட்டின மாவு தான் வச்சுக்கோங்களேன், புளிக்கவெல்லாம் விடக்கூடாது. அதை வேக வச்சு இட்லி சட்டியில் வச்சு வேக வைக்கணுங்க. வேக வைக்கணும். இது வந்து சந்தவைன்னு சொல்லுவாங்க. சூப்பராக இருக்குங்க. பாருங்க, ஒரு 10 நிமிஷம் வெந்ததுக்கப்புறம் எடுத்தாச்சு. ஒயிட் கலரில் இருக்குது, எல்லோ கலரில் இருக்குது பார்த்தீங்களா? எல்லோ கலரில் இருக்கிறத கார சந்தவையாக செஞ்சுக்கலாங்க, காரம் போட்டு. ஒயிட் கலரில் இருக்கிறது நம்ம இனிப்பு போட்டு சாப்பிட்டுக்கலாங்க. தேங்காய், நாட்டு சர்க்கரை அதெல்லாம் போட்டு சாப்பிட்லாம். தேங்காய் பால் ஊற்றி சாப்பிட்டுக்கலாங்க. தேங்காய் பால் சொன்னேன் இல்லைங்களா? இப்போ நான் வந்து இந்த ஒயிட் கலர் சந்தவைக்கு தேங்காய் பாலும் தேங்காய் சட்னியும் வைக்க போகிறேங்க. இதுதான் சந்தவ மரங்க. அமுத்துறேன் பார்த்தீங்களா? அப்படியே சேமியா மாதிரி விழும். ஆனால் சேமியா சூப்பராக இருக்கும். இது சந்தவை நல்லா சாஃப்டாக இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். நல்லா ஸ்பாஞ்சியாக சாஃப்டாக இருக்கும், சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இதுக்கு பேர் சந்தவ மரம்னு சொல்லுவாங்க. இது சந்தவ அமுத்துறது. அப்படியே சுட சுட எடுத்து அதுக்குள்ளே வச்சு அமுத்தணும். அமுத்துனோம்னா இந்த மாதிரி விழும். தேங்காய் சட்னி நல்லாயிருக்கும் இதுக்கு. இல்லைன்னா துருவுன தேங்காய் இருக்குது இல்லைங்களா, துருவுன தேங்காய் போட்டு சந்தவை கொஞ்சம் தட்டில் எடுத்து வச்சு துருவுன தேங்காய் மேலே தூவி கொஞ்சம் நாட்டு சர்க்கரை தூவி சாப்பிட்டாலும் சூப்பராக இருக்குங்க. வாழைப்பழம் ஒன்று போட்டு பிசைஞ்சு சாப்பிட்லாங்க ஒயிட் கலர் சந்தவைக்கு. இது வந்து நான் எல்லோ கலரு போட்டிருக்கேன் இல்லைங்களா, மஞ்சத்தூள் கொஞ்சம் போட்டு ஆட்டணுன்னு வச்சுக்கோங்களேன். மஞ்சள் கலரில் வரணும் அப்படிங்கிறக்காக மஞ்சத்தூள் போட்டு ஆட்டினேன். 1/4 ஸ்பூன் தான் மஞ்சத்தூள் போட்டேன் பாருங்க. இது எல்லோ கலரில் இருக்குது இல்லைங்களா. பாருங்கள், இப்போ இது ஒயிட் கலர் சந்தவை, இது எல்லோ கலர் சந்தவை. ஒயிட் கலருக்கு தேங்காய் சட்னியும் தேங்காய் பாலும் இனிப்பு வச்சு சாப்பிட்லாம், தேங்காய் சட்னி வச்சு சாப்பிட்லாம், நல்லாயிருக்கும். இது இந்த எல்லோ கலரில் இருக்கிறத கார சந்தவையாக தாளிச்சுக்கலாங்க. வெங்காயம், பூண்டு, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு எல்லாம் போட்டு மிளகா போட்டு இதுக்கு மேலே தேவையான அளவு உப்பும் போட்டு பெரட்டிக்கலாங்க. காரம் தக்காளி ரெண்டும் போட்டு தக்காளி சேவை அந்த மாதிரி தாளித்து எடுத்துக்கலாங்க.
நல்லா ஸ்பாஞ்சியாக நல்லாயிருக்கும். குழந்தைங்கள்லாம் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. நம்ம பெரியவங்களுக்குமே பிடிக்குங்க. சூப்பராக இருக்கும். அந்த ஒயிட் கலர் சந்தவைக்கு தேங்காய் பால், தேங்காய் பாலுக்கு வந்து நல்லா இது வருங்க. கார சந்தவை தாளிக்கிறேன். எண்ணெய் ஊற்றி கடுகு உளுத்தம் பருப்பு போட்டு நல்லா பொன்னிறமாக வந்ததுக்கப்புறம் கரம் மசாலா கொஞ்சம் போடுறேங்க. கரம் மசாலாவும் போட்டாச்சு. வெங்காயம், பூண்டு, தக்காளி எல்லாம் போட்டு நல்லா வதக்கி பொன்னிறமாக வர வரைக்கும் வதக்கணுங்க. தக்காளியும் போட்டு அதுக்கு கொஞ்சமாக உப்பு போட்டு தக்காளி வதங்குற அளவுக்கு உப்பு போடணும்னு வச்சுக்கோங்களேன். தக்காளிக்கு கொஞ்சோண்டு உப்பு போடணும். நல்லா கிரேவி மாதிரி வதங்கிடணுங்க தக்காளி. கருவேப்பிலை 2 போட்டேங்க. இதில் வந்து இந்த எல்லோ கலராக வச்சுருக்க பாருங்க, அந்த சந்தவை கொட்டி நல்லா பெரட்டி விட்டுக்கலாங்க. இது சும்மாவே சாப்பிட்லாங்க, இல்லைன்னா தேங்காய் சட்னி வச்சும் சாப்பிட்லாங்க. சூப்பராக இருக்கும். இனிப்பு பிடிக்காதவங்களுக்கு இது கார சந்தவைங்க. புதுசாக கல்யாணி வந்து பொண்ணு மாப்பிள்ளைக்கு செஞ்சு கொடுப்பாங்க. தேங்காய் பால், அந்த ஒயிட் கலர் சந்தவைக்கு தேங்காய் பால் ரெடி பண்ணி வச்சுருக்குங்க. தேங்காயை நல்லா ஒரு தேங்காயை ஆட்டி புழிஞ்சு வச்சு ஏலக்காய் போடுறேங்க. ஏலக்காய் தூள். வெல்லம் முதல்லையே போட்டுங்க. வெல்லம் தான் போட்டிருக்கேன் தேங்காய் பாலுக்கு. அடுப்பில் வைக்காததுக்கு முன்னாடி வெல்லத்தை நல்லா கரைய வச்சு வச்சு சூடு பண்ணிக்கணுங்க. இது பாருங்கள், தேங்காய் பால், சட்னி, ஒயிட் கலர் சந்தவை, தாளித்த தக்காளி சேவை சூப்பராக இருக்குங்க.
இது வந்து புதுசாக கல்யாணம் ஆகி வந்த பொண்ணு மாப்பிள்ளைக்கு முதல் முதல்ல விருந்துக்கு வரவங்களுக்கு முதல் முதல்ல செஞ்சு போடுற டிஷ்ஷுங்க. எல்லோரும் நம்மளும் எப்போ வேணாலும் செஞ்சு சாப்பிட்லாம்.
இது வந்து நல்லா இருக்குங்க.
ஒயிட் கலர் சந்தவை தேங்காய் பால் ஊற்றி சாப்பிட்றக்காக தட்டில் எடுத்து வச்சுருக்கிறேன். வாங்க எல்லாருமே சாப்பிட்லாம் வாங்க. சூப்பராக இருக்கும். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.